என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 3 நாளாக யார்கிட்டையும் பேசியிருக்க மாட்டேன். அந்த 3 நாளும் எனக்கு தனிப்பட்ட விஷயத்துக்காக நான் யார்கிட்டையும் பேசலை. நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க, நான் எடுக்கவும் இல்லை. அதுதான் காரணம். என்ன காரணம்ன்றது உங்களுக்கு தெரியும். இந்த 3 நாட்கள் நான் பலரிடம் பேசாமல் தவிர்த்ததுக்கு காரணம், முதல் நாள் நம்மளுடைய அண்ணாமலையார் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தேன். அன்றைக்கி இரவு முழுவதுமே நான் கிரிவலம். நேற்று முழுவதுமே நான் யார்கிட்டையும் சுத்தமாக யார்கிட்டையும் பேசவே இல்லை. இந்த நேரம் யார்கிட்டையும் பேசலை. 3 நாட்களும் எனக்கான நாள். கடவுளோட மட்டும்தான் பேசணும்னு முடிவு பண்ணி என்னுடைய பேச்சை நான் தவிர்த்து கொண்டேன். பல பேர் பல விஷயங்களை சொல்லலாம்னு நினச்சிருப்பீங்க. நான் ஃபோன் எடுத்திருக்க மாட்டேன் சாய்ராம். வழக்கம் போல் வருகின்ற புதன்கிழமை நம்மளுடைய பிரார்த்தனை, வியாழக்கிழமை நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் சரி, நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, 2 இடத்துலையும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. இந்த வாரம் மிகவும் ஒரு சிறப்பான வாரம் என்னவென்றால் வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி. உண்மையிலே மகா சிவராத்திரி நான் கிரிவலம் போகும்போது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமே நடந்தது. உண்மையிலே பெரிய விஷயம் நடந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை திருவண்ணாமலை போவேன் என்று, அங்கே கிரிவலம் வருவேன் என்றெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடன் வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு சாய் சகோதரி அவங்க என்ன பண்ணாங்க, சாயனா எங்கள் கூட நீங்கள் திருவண்ணாமலைக்கு நான் போகணுன்னு ஆசைப்பட்றேன், நம்ம போயிட்டு வரலாமான்னு கேட்டாங்க. சரி, அவங்க எங்கேருந்தோ வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றலாம் சொல்லி நாங்கள் ஒரு வண்டி வச்சுக்கின்னு நாங்கள் போனோம். கிரிவலம் வருவோமா என்று ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னா நாங்கள் இங்கேருந்து மதியானம் தான் கிளம்புனோம். உள்ளே போய் அந்த அண்ணாமலையாரை பார்த்துட்டு வெளியே வந்தபோது கிரிவலம் போகலான்னு யோசனை பண்ணும்போது நடப்பீங்களா சாய்ராம் நான் கேட்டேன். ஏன்னா அவங்க செருப்பு இல்லாமல் இது வரைக்கும் நடந்ததே இல்லையா. கிட்டத்தட்ட 19 வருஷமா வெளிநாட்டில் போயிட்டு ஒரு செருப்பு இல்லாமல் நடந்ததே இல்லை. ஆனால் அங்கே நான் செருப்பு இல்லாமல் தான் நடக்கணும்னு நான் சொன்னேன். நான் கண்டிப்பாக நடக்கிறேன் சாய், முயற்சி பண்ணுறேன்னு. மிகப்பெரிய ஆச்சரியமான உண்மை என்னென்னா, என்னை விட நல்லா சிறப்பாக அவர்கள் தான் நடந்தாங்க. உண்மையிலேயே நானே சில இடத்துல சோர்ந்து உக்காந்தேன். சில இடங்கள்ல பல இடங்கள்ல நான் சோர்ந்து உக்காந்தேன். ஆனால் அவங்க ஒரு இடத்துலையும் உட்காரவே இல்லை. கடைசி வரையிலும் பொறுமையாக இரவு தூக்கத்தை விட்டு அந்த ரோட்ல முழுமையாக அவங்க பயணம் செஞ்சு முடிச்சாங்க. உண்மையிலே பெரிய விஷயம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி, அந்த சகோதரிக்கும் கோடான கோடி நன்றி. அண்ணாமலையாரில் எனக்கு நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லலான்னு பார்க்குறேன். யாரோ ஒருத்தர், நாங்கள் அண்ணா முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒருத்தர் வந்தார். ஏன் அங்கே தான் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்களே. நேராக ஒருத்தர் வந்து, நீ வணங்குற தெய்வம் உன்னை கைவிடாது, நீ கவலைப்படாத, நீ இழந்ததை பற்றி கவலைப்படாத, இந்த வார்த்தை சொன்னார். நீ இழந்ததை பற்றி கவலைப்படாத, எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு ஈசனை காமிச்சார். இதுதான் சொன்னார், நீ இழந்ததை பற்றி கவலைப்படாது, எல்லாம் அவன் செயல், எது நடந்தாலும் நல்லதே, நீ கும்புற சாமி உன்னை கைவிட மாட்டார் அப்படின்னு சொன்னார். என் பேர் என்னன்னு கேட்டார். என் பேர் சாய்ராம்னு. எதுக்கும் சாயாத இருக்கிறவர் தான் சாய்ராம், நீ எதுக்கும் சாயாத, எதுக்கும் மனம் கலங்காதன்னு சொல்லி எனக்கு அங்கேயே ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அந்த பயணமும் சரி. இது எல்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன்னா, மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்திலையும் மிகப்பெரிய ஒரு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. வியாழக்கிழமை எப்பயும் போல நடக்கும். வெள்ளிக்கிழமை ஈவினிங் 6 மணியிலிருந்து இரவு 1:30 மணி வரைக்கும் சிறப்பு சச்சரிதம் பாராயணம் நடக்க போகுது. எப்பயும் போல அபிஷேகம், ஆராதனை, அப்பாவுக்கு ஆரத்தி எல்லாம் முடிஞ்சு 9 மணிக்கு மேலே அப்பா முன்னாடி உட்காந்து நாங்கள் சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த பாராயணத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இரவு 1:30 மணி வரைக்கும் நடைபெறும். ஏன் நம்ம மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிக்கணும்? கண்டிப்பாக சேராம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விசேஷமான நாட்கள் இருக்கிறது. கடவுளோட நேரடியான அருளை நாம் பெறுவதற்கு நாம் அந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பாக மகா சிவராத்திரி, அது இப்போ வந்திருக்கிற மகா சிவராத்திரி மிகவும் சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி என்று சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. நான் ஷிரடிக்கு நம்மளுடைய அண்ணாமலையார் கோயிலுக்கு போகும்போது அதை உணர்ந்தேன். அண்ணாமலையாரும் நமக்கு சிவனாக, சிவன் கூட நமக்கு பாபாவாக காட்சி கொடுத்தார். பாபா எப்படி மற்றவருக்கு சிவனாக காட்சி கொடுத்தாரோ, எனக்கு அண்ணாமலையாரும் பாபாவாக காட்சி கொடுத்தார். உண்மையிலே பெரிய விஷயம், அந்த வார்த்தைகள் சொல்ல முடியல. நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம்மளுடைய துணியில் பாபாவோட துணி எப்படி பாபா கட்டை போட்டு எரிச்சாரோ அதே போல சாய் பக்தர்களுடைய கர்ம வினைகளை எரிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். பாபா முன்னாடி நம்மளுடைய நவதானியங்கள், கட்டை, அதுக்கப்புறமா தேங்காய், இது எல்லாம் போட்டு அன்னைக்கு 1:30 மணி வரைக்கும் எரிக்க போகிறோம். நீங்களும் அதில் பங்கு பெற வேண்டும் என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்காகவும் அங்கே கட்டை வாங்கி கொடுக்கலாம், தேங்காய் வாங்கி கொடுக்கலாம், இல்லை நவதானியங்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்னைக்கு நம்மளுடைய துவாரகமாயில் 1:30 மணி வரைக்கும் இரவு முழுவதும் நம்ம அதை எரிய வைக்க போகிறோம். எல்லாருடைய கர்ம வினைகளும் கடவுளே நீ ஏற்றுக்கொள், எங்களை இந்த பாவத்திலிருந்து விடுதலை செய்து இந்த ஜென்மத்தில் எங்களை சந்தோஷமாக வாழ வழி செய் என்று சத்குருவின் பாதத்தில் நாம் சரணாகதி அடைய போகிறோம். அதான் உண்மை. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். நீங்கள் எல்லாருமே அன்று இரவு முழுவதும் கண்முழிக்கணும்னு அவசியம் இல்லை சார். 1:30 மணி வரைக்கும் கண் முழிச்சாக போதும். யார் யார் கண்ணு முழிக்கணும்னா நல்லா திடகாத்திரமாக இருக்கிறவங்க கண்ணு முழிங்க. உடல்நிலை சரியில்லாதவர்கள், குழந்தைகள், வயதானவர்கள் இவர்கள் கண் முழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சத்குரு அந்த மாதிரி சொல்லவே இல்லை. நான் நல்லா இருக்கிறேன், இருந்தாலும் என் குடும்பத்துக்காக நான் கண் முழிச்சு நான் சச்சரிதம் படிக்க போகிறேன்னா படிக்கலாம், தவறில்லை. அப்பாவோட அருளாசி நமக்கு கிடைக்கும். இல்லை எங்கள் கூட நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள், நீங்களும் எங்கள் கூட லைவ்ல வாங்க, பாராயணம் பண்ணலாம். அன்னைக்கு பாபா கிட்ட முழுவதும் உட்காந்து நாம் சச்சரிதத்தை படிக்க போகிறோம். அப்பா நம்ம கூட வந்து நமக்காக எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கையோடு நாம் அனைவரும் இந்த மகா சிவராத்திரியை பயன்படுத்தி கொள்ளலாம். ஓம் சாய்.